Aghori Astro T V கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
என்னுடைய மகன் தான் வாஸ்து பரணி பாரதி. அவர்கிட்ட ஒரு சில சந்தேகங்கள் கேட்கலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அந்த சந்தேகங்கள் ஜோத வாஸ்து வாஸ்து பற்றி பார்க்குறத விட ஜோதிடத்து அடிப்படையில் இருக்குது, வாஸ்து அடிப்படையில் தான் ஒரு சில சந்தேகங்கள் அவர்கிட்ட கேட்கலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து ஏன் நடக்குது?
இந்த வாஸ்துக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இந்த soolam நிறைய பயன்படுதுங்க ஐயா. அதாவது soolam அப்படிங்கிறது ஐயா அவர்கள் வந்து இப்போ மருதமலை குருஜி ஐயா அவர்கள் வந்து இப்போ உரையாற்ற போகிறார். அவருடைய கைகளை தட்டி கொஞ்சம் அவருக்கு ஆரவாரம் பண்ணுங்க. அது.
பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவர்களுக்கும் இனிய வணக்கம். ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான தருணம் அப்படின்னு சொல்கிறவர், சந்தோஷமான நிகழ்ச்சி. ஏறக்குறைய மிகப்பெரிய ஜோதிடர்களே, பெரிய ஜோதிடர்னு என்னென்னா விஷயம் சொல்கிறவங்க தான் ஜோதிடர்கள். விஷயம் சொல்ல தனக்குள்ளேயே வச்சு ஒழிக்கிறவங்க ஜோதிடர் அல்ல. இப்போது நமக்கு தெரிஞ்சு இப்போ இப்போ சரவணன் சோம சுந்தரம் ஐயா கூட பேசிகிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வந்திருந்தார். ஒரு சில விஷயம், அதாவது ஒரு நான் ஒன்று பண்ணியிருக்கேன், அதை வெளியே சொல்லலை, நான் ஒன்று பண்ணியிருக்கேன்னாரு. நான் சொல்லிகிட்டு இருக்கிற இப்படி சொன்னேன், அப்போயே அந்த விஷயத்தை சொன்னார். அப்போ வந்து அந்த ஒருத்தர் வந்து மறைக்கிறவங்க ஜோதிடர் அல்ல. எந்த விஷயத்தையுமே வந்து தன் வரக்கூடிய, ஏன்னா ஜோதிடர்களுக்கு ஜோதிடர்கள் பரிமாற்றம் அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயம். ஆமாம். அதே போல் நம்ம கோவில்பட்டி தங்கபாண்டியன் ஐயாவும் அதே போல் தான். ஒரு ஜோதிடம்ங்கிறது என்னென்னா எளிமையாக இருக்கணும், எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு சொல்லக்கூடிய மனப்பான்மை வந்து அவருக்கு உண்டு. திடம் அப்படிங்கிற விஷயந்தான் jothidam, சரிங்களா? ஸோ இந்த எல்லாருமே என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு தோ தேர்ந்தெடுக்கப்பட்ட துறை, நீங்கள் எந்த ஜோதிடத்தில் போதுறீங்களோ அந்த ஜோதிடத்தை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு ஜாமக்கோள் பிடிச்சதா, என் கணிதம் பிடிச்சதாங்கிறத விட உங்களுக்கு எந்த துறை பிடிச்சதோ அந்த ஜோதிடத்தை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு ஏன்னா எந்த இன்வால்மெண்ட் இருக்கோ அதில் பண்ணால் தான் நம்ம ஜோதிடத்தில் ஜெயிக்க முடியும். ஒரு இப்போ உதாரணம் வந்து நம்ம ஐயா அவர்கள் மாந்தி பற்றி பேசினார். மாந்தியில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வந்து பொதுவாக பன்னெண்டில் மாந்திங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க. பன்னெண்டில் மாந்தி இருக்கிறவங்க தான் வந்து விதியை மாற்ற முடியும். ஆவி கூட பேசுகிறது, இறந்தவங்க கூட பேசுகிறது, ஆட்டோ ரைட்டிங், இது மாதிரி பேசக்கூடியது, அமானிஷ சக்தி இருக்கிறது, ஹிப்னாட்டிசம் பண்ணுறது, இதெல்லாமே வந்து பன்னெண்டில் மாந்தி இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஸோ வந்து பன்னெண்டில் யாருக்கு இருக்குதோ அவங்க கட்டாயம் வந்து அந்த ஆவி கூட பேசுகிற விஷயங்கள்லாம் பழகிக்கலாம், அதன் மூலம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குது.
அதுக்கு அடுத்த விஷயம் சொல்லும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து திருமண தடைங்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் ஒன்று இருக்குது. திருமண தடைன்னா என்னென்னா, சூரியனும் சுக்கிரனும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு அஞ்சு டிகிரி பத்து டிகிரிகள் இருக்கிறவன் தான் வந்து இன்டியூஷன் பவர், அதாவது மற்றவங்கள மனசில் இருக்கிறத சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவன் வந்து சூரியனும் சுக்கிரனுமே வந்து ஒரு பத் ஒரு அஞ்சு டிகிரி வச்சுக்கலாம், பத்து டிகிரி வரைக்கும் கூட மேக்ஸிமம் வச்சுக்கலாம். ஆனால் அஞ்சு தான் கரெக்டான விஷயம். அதுக்குள்ளே இருக்கிறவங்க தான் பத்து வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இன்டியூஷன் பவர், மற்றவங்க மனசில் இருக்கிற சொல்லக்கூடிய ஆற்றல் பூரா இருக்கும். இதே ஒன்று பேப்பர் வேணுமா? உள்ள ஜிப்பு பிரிங்க, எல்லாமே இருக்குது. ம் அதே போல் உள்ளே இருக்கு, எடுத்து கொடுங்க. அதே போல் ஒரு பதினெட்டு டிகிரி, அதாவது சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பதினெட்டு டிகிரி, பதினேழு டு பத்தொன்பது இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடந்துடும். அதே போல் இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டு டிகிரி இது இருக்கிறவங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடந்துடும். இதை தாண்டி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முயற்சி பண்ண வேண்டிய அமைப்பு இருக்கும். பரிகாரங்கள்ங்கிற விஷயத்தை விட ஒரிஜினலாக வந்து ஒரு அஞ்சு டிகிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இன்டியூஷன் பவர் இருக்கும். அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த பதினெட்டுங்கிறது பதினேழு டு பத்தொம்பது வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த டிகிரியில் இருக்கிறவங்களுக்கு படார்னு நடந்துடும். அதே போல் இருபத்தெட்டு டு முப்பத்தி ரெண்டு இருக்கிறவங்களுக்கு வந்து கட்டாயம் திருமணம். இதுக்கு முன்னால் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப லேட்டாக, இந்த நாற்பது நாற்பத்தி ரெண்டெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். நாற்பது நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கிறது, மூணு வீடு மாறி இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். இதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு நிறைய. நம்முடைய இங்கே இருக்க வே பெரிய விற்பனர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, பரிகாரம் சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. சரி, வச்சுக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிட்ருக்குது, இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்கு வேண்டி இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சிக்கு வேண்டி வந்திருக்கேன். ஏன்னா இப்போ ஜோதிடம் பா பார்க்குறத விட இன்றைக்கி ஒரு சில சந்தேகங்கள் வந்தது அப்படிங்கிற விஷயத்துக்காக நான் வந்தேன். இந்த vasthu அப்படிங்கிற போது நம்ம அதாவது ஒருத்தர் புகழ்கிறாங்க அப்படின்னாவே நான் எனக்கு ஏறக்குறைய ஒரு வருஷமாகவே நம்ம தங்கமணியை புகழ்ந்துட்டு இருப்பார். நான் பார்த்த வாஸ்துனா வந்து அற்புதமான vasthu, அற்ப இப்போ இன்றைக்கி என்ன சொன்னார், பார்த்து கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு என்னுடைய மகன் தான் vasthu பரணி பாரதி. அவர்கிட்ட ஒரு சில சந்தேகங்கள் கேட்கலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அந்த சந்தேகங்கள் தெளிவு பெறணும் அப்படிங்கிற, நான் தெளிவு பெறணும் அப்படிங்கிறத விட நீங்கள் எல்லாமே தெளிவு பெறணும், உலகமே தெளிவு பெறணும் அப்படிங்கிற விஷயந்தான் அதில் ஓடிட்டுருக்கு. நான் மட்டும் அல்ல. இப்போது ஒரு வீடு கட்டியாச்சு. வீடு கட்டி நம்மளால் குடியே போக முடியறதில்ல, அல்லது வீடு வந்து பேஸ்மெண்ட் போட்டாச்சு, அதுக்கு மேலே கட்டவே முடியறதில்ல, அல்லது வீடு மேல் மட்டத்துக்கு வந்துடுது, எல்லாம் பண்ணியாச்சு, முடிஞ்சாச்சு, பண்ண முடியல, அதுக்கு மேலே கம்ப்ளீட்டாக எல்லாம் பூ ப கட்டி முடிச்சாச்சு, ஆனால் பூசவே முடியல. பணம் they're having lot of money, அவன் பணம் நிறைய பண்டல் பண்டலாக வச்சுருக்காங்க, பண்ண முடியல.
அப்போது அதுக்கு பிறகு என்னென்னா, அந்த வீட்டுக்குள்ளே போராட்டங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், சண்டை, தகராறு, பணம், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இதெல்லாமே நிறைய நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்க்கலாம். ஜோதிட vasthu vasthu பற்றி பார்க்குறத விட ஜோதிடத்து அடிப்படையில் இருக்குது, vasthu அடிப்படையில் தான் ஒரு சில சந்தேகங்கள் அவர்கிட்ட கேட்கலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து ஏன் நடக்குது? அப்போ வந்து ஒரு வீட்டில் நடக்குது, இப்போ பிரச்சனை நடக்குது, வீட்டில் அப்பா அம்மாக்கு சண்டை நடக்குது, போன காரியம் வீட்டிலேருந்து வெளியே போனோன்னா அந்த காரியம் பூராமே எதுவுமே நடக்கிறதில்ல. தினசரி பிரச்சனை, தினசரி பிரச்சனை, இது என்னன்னே தெரியாது. இப்போ நம்ம முடிவு பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன பண்ண, நிறைய தேடும்போது என்னென்னா, சரி யாருக்கிட்ட தேடலாம், ஒரு சந்தேகம் கேட்கலான்னு நினச்சேன். சரி, எனக்கு வந்து இப்போ சமீப காலகட்டத்தில் வந்து வாஸ்துல ஒரு தலை சிறந்த நிபுணராக இருக்கக்கூடிய என் அன்பு மகன் பரணி பாரதி கிட்ட கேட்டு தெளிவு பண்ணால் கரெக்ட். ஏன்னா அவர் ஏறக்குறைய தொண்ணூற்றி எட்டுலேருந்து வீடு சம்மந்தமான வேலைகள், மனை சம்மந்தமான வேலை. போன தடவை ஒருத்தர் சொன்னார், தொண்ணூத்தெட்டில் வீடு கட்டி நான் ராஜா போல் இருக்கிறேன் அப்படின்னாரு. அப்போது தொண்ணூத்தெட்டுலேருந்து கட்டிட்டு இருக்கிற மகன் கிட்ட கேட்டோம்னா தெளிவு வேணுங்க கேட்குறேன். அதனால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் அன்பு மகன் எந்திரிக்கவும், அதாவது ஆப் வைக்கிற கதை இல்லது, அதாவது ஒரு தெளிவு பண்ண வேண்டியது. ஏன்னா இப்போ வீடு நிறைய பாருங்கள், பேஸ்மெண்ட்டத்தோடு நிற்குது, பூஜை போட்டு அதோடு நின்று போயிடுது, அப்புறம் அதுக்கு மேலே வந்து மேல் மட்டத்தோடு நிற்குது, எல்லாமே நின்று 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 போயிடுது. ஏன்னா அது வீட்டில் கேட்கணும், இது வந்து அந்த இடத்துல சல்லிய தோஷமா மற்றபடி என்ன பிரச்சனைங்கிறது தெரியல. என்னுடைய அன்பு மகன் சொல்லணும்னு சொல்லி அவரை கூப்பிடுகிறேன். அவர் தான் பதில் சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு செக் வச்சுட்ருக்காரு. அதாவது என்னென்னா, நிறைய எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு வீடு வந்து vasthu பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இடத்துலருந்து இடத்துடைய ஓனர் ஜாதகத்திலிருந்து, அடுத்தது இடத்துல சல்லி தோஷத்தை முதற்கொண்டு அவங்க கட்டக்கூடிய நேரம் முதற்கொண்டு இது எல்லாமே இதில் நிறைய கலந்துருக்குது. ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு நேரமே இருக்காது. அப்போ தான் அவன் வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான பாலக்காலை போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு சதிர்ச்சி கொடு சதிர்ச்சி கொடுப்பாங்க. அப்போ போய் அங்கே எங்கே சதிர்ச்சி கொடுக்குறது? மூணாம் அதிபதியோட புத்தி நடந்துகிட்டு இருக்கிறப்ப வந்து சதிர்ச்சி கொடுத்துன்னு எங்கே போய் சதிர்ச்சி கொடுக்க முடியும்? அங்கே ரெக்கார்டு பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணுற நேரத்துக்குள்ளே போய் வீட்டை அவன் கட்டணும்னு எதிர்பார்க்குறான். அது ரொம்ப தப்பான செயல். அப்போ இந்த மூணு ஏழு பதினொன்று கூட புத்தி நடக்கிறப்பெல்லாம் கண்டிப்பாக அந்த வீட்டு வேலையை துவங்கவே கூடாது. துவங்கினாலும் அந்த வேலை எந்திரிக்காது. இது நடைமுறையில் பார்த்துக்கிட்டு இருந்த விஷயந்தான். ஆனால் இது எல்லாம் தாண்டி நம்ம நிறைய அதை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி நான் ஒரு சில விஷயங்களை அனுபவபூர்வமாக பார்த்துருக்குறேங்க. எல்லாருமே நம்ம போன டைம் வந்து சூனியத்தை பற்றி, சூனியம் வந்து சூனிய திசைகள் வந்து நம்மளுக்கு வீடு சிறப்பாக அமையாதுங்கிற ஒரு மேட்டரை பேசணும். அது நிறைய அனுபவத்தில் பார்த்தது தான். இதே மாதிரி நான் நடு நிறைய அனுபவத்தில் இப்போ ரீசெண்டாக இப்போ பார்த்த விஷயத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லாருமே இந்த soolam சூலம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சூலம்னா என்னங்க ஐயா?
அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடனே நம்ம என்னென்னு தெரியுதோ தெரியலையோ, ஆனால் சொல்லுவாங்க இன்றைக்கி கிழக்க வந்து soolam, இந்த பொண்ணு பிள்ளையை கூட்டிகிட்டு போகக்கூடாது, மேற்க soolam, அந்த பையனை பார்க்க போகக்கூடாது, இதெல்லாம் soolam அப்படிங்க. சூலம்னா அப்படின்னா முறையாக அதுக்கு வந்து என்ன ஒரு பேர் அப்படின்னா பயணங்களை நம்ம தவிர்த்துக்கிறது. அதாவது நம்ம ஒரு காரியத்துக்கு இப்போ தான் செல்ஃபோன் இருக்குது, திருச்செந்தூரில் மழை பெய்யுது அப்படின்னா அடுத்த செகண்ட் இங்கே மழை பெய்யுதுன்னு தெரிஞ்சு போயிடுது. ஆனால் அந்த முன்னையெல்லாம் தெரியாதப்ப அங்கே திருச்செந்தூர் போய் மாட்டிக்கிட்டால் தான் அவன் மழை வர்றதை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். அப்போ என்னென்னா முன்ன காலத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த தகவல் தொடர்பும் இல்லாத காரணத்தினால அந்த போகிற பயணத்தை நம்ம தவிர்க்கணுங்கிறது தான் soolam. அதாவது போகிற பயணங்கள் அப்படின்னா ஒரு தீர்த்த யாத்திரை போகிறது, அடுத்தது ஒரு ஒரு சுப நிகழ்ச்சிகளை எடுத்து நம்ம நடத்துறது, இது மாதிரி ஒரு நல்ல காரியங்களை எடுத்து நடத்துகிறப்ப அந்த சூல திசையை பார்த்து நம்ம எடுத்து நடத்தும் பொழுது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இதில் நான் பார்த்த வகையில் இந்த வாஸ்துக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இந்த soolam நிறைய பயன்படுதுங்க ஐயா. அதாவது soolam அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு கிரகம் இருக்குன்னா ஒன்பது கிரகங்களில் அந்த கிரகத்தோட திசை என்னவோ சிம்பிளாக புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்லப்போனால் எல்லாருமே ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு இது மைண்டில் செட் ஆகாது, ஆனால் நான் சொன்னேன்னா செட் ஆகி வச்சிருக்கு புரிஞ்சுக்குவேன் புரிஞ்சிக்கலாம். ஏன்னா சூரியன் எந்தெந்த திசையோ, அதாவது ஒரு ஒன்பது கிரகங்களும் அதுக்கு உண்டான திசை எதுவோ அதுக்கு நேர் எதிர் திசை தான் soolam. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சிம்பிளான மேட்ரு. இப்போ சூரியனுக்கு வந்து நம்ம திசை எந்த திசையை சொல்கிறோம்? கிழக்கு திசை. அப்போ மேற்க soolam. இவ்வளோ தான் மேட்ரு. ஒன்றும் நம்ம ரிஸ்க் எடுக்கவே தேவையில்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு வந்து மேற்கு அப்படிங்கிறோம், ஆனால் சந்திரனுக்கு வந்து கிழக்கு தான் soolam. இப்போ தெற்கை நம்ம எடுக்கிறோம், தெற்குக்கு செவ்வாயை சொல்கிறோமா? ஆனால் செவ்வாய்க்கு வந்து வடக்கு தான் soolam. புதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு தான் soolam. குரு எங்கே இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம்? குரு வடக்குங்கிறோம். அப்போ குருவுக்கு அப்போ குருவுன்னு என்ன, வியாழக்கிழமைக்கு வந்து தெற்க தான் soolam. அடுத்து சுக்கிரனுக்கு வந்து நம்ம கிழக்க தான் சொல்கிறோம், ஆனால் மேற்க தான் soolam சுக்கிரனுக்கு. சனி எங்கே இருக்குன்னு சொல்கிறோம்? மேற்குதுன்னு சொல்கிறோம், கிழக்க தான் soolam. இதில் என்ன நம்ம இந்த சூலத்தை மனப்பாடம் பண்ணுறதுக்கு இதோட லாஜிக் என்ன வேணும்? அப்போ சூரியனுக்கு மேற்க soolam, சந்திரனுக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு மேற்க soolam, திங்கக்கிழமைக்கு கிழக்கு soolam, செவ்வாய்க்கிழமைக்கு வடக்கு soolam, புதன்கிழமைக்கு புதன்கிழமைக்கு வடக்கு, அதாவது செவ்வாய் தான் வந்து தெற்குங்கிறது. அப்போ செவ்வாய்க்கிழமைக்கு வடக்கு soolam, புதன்கிழமை அப்படிங்கிறது வடக்கு soolam, குருங்கிறது வியாழக்கிழமை தெற்கு soolam, சுக்கிரனுக்கு சுக்கிரனுக்கு வந்து மேற்க soolam வெள்ளிக்கிழமைக்கு, சனிக்கிழமைக்கு கிழக்கு soolam. இவ்வளோ தான் அந்த அதனுடைய லாஜிக்கே. அப்போ நம்ம வீட்டை இதை வந்து எப்படி ஒரு கணக்கு போடுறோம் அப்படின்னோம்னா, நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்குறேன். நிறைய வீட்டை எல்லாமே நல்லா தான் இருக்குது. வீடு வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க, வாஸ்துப்படி ஜம்முன்னு இருக்குது, அளவும் சூப்பராக இருக்குது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் நான் கிரகப்பிரவேசம் முடித்து எங்கள் வீட்டில் பத்து நாள் இருந்து எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, குடும்பத்தில் கஷ்டம், கணவன் மனைவிக்குள்ளே தகராறு, தேவையில்லாத கடன் தொந்தரவெல்லாம் அப்போ தான் நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது கிரகப்பிரவேசம் முடிஞ்ச உடனே அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னு கொஞ்சம் நல்லா டெப்த்தாக போய் பார்க்குறப்ப அந்த கிரகப்பிரவேசத்தை வந்து soolam இருக்கக்கூடிய திசை அன்னைக்கு அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணிடுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, சூரியனுக்கு வந்து நம்ம மேற்க சூழன்னு சொன்னோமா, அந்த மேற்கு பார்த்து வீடு கட்டுறவங்க கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை கிரகப்பிரவேசம் வச்சிடுறாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். soolam இருக்கிற திசையில் நம்ம போகக்கூடாதுங்கிறது ஒரு பயணத்துக்கு எடுத்துக்கிறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, மேற்கே வந்து சூரியனுக்கு soolam. அப்போ மேற்கு பார்த்த வீடு கட்டுறவங்க ஏன் அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் பூமி கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க? அப்போ கிரகப்பிரவேசம் பண்ணுறப்ப உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குமா கொடுக்காதா?
பொழுது போகிறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
என்னங்க ஐயா?
பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு அதை எடுத்துக்கலாம்.
அதே தாங்க, பூமி பூஜை ஒரு கிரக வீட்டுக்கு வந்து புதுசாக பூமி பூஜை போடுறோம், கிழக்கு பார்த்து ஒருத்தர் வீடு கட்டலான்னு இருக்கிறாங்க.
மேற்கு மேற்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம்.
அப்போ என்ன அந்த அன்னைக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த அன்னைக்கு பண்ணக்கூடாது? கிழக்கு பார்த்து ஒருத்தர் வீடு கட்டலான்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் வீட்டை மேட்ரு பேசிட்டேன். கிழக்கு பார்த்து ஒருத்தர் வீடு கட்டலான்னு இருக்காங்க. அவங்க திங்கக்கிழமை அன்னைக்கு vasthu பூஜை போடவே கூடாது, vasthu கிரகப்பிரவேசம் பண்ணவே கூடாது, வீட்டுக்கு மெயின் தலைவாசல் வைக்கவே கூடாது. வச்சானா தொலைஞ்சான் சொல்கிறாங்கல்ல, இந்த இதை தொட்டா அதை கெட்டான் அப்படிங்கிற கதை தான் இது. நடைமுறையில் சின்ன விஷயந்தான். நீங்கள் அனுபவத்தில் அதை அப்படியே போய் பார்த்தீங்கன்னா அது பக்காவாக இருக்குது. இப்போ செவ்வாய்க்கிழமை நார்மலாகவே மெயினாக வந்து எந்த விஷயத்துக்கு எடுத்துக்க போகிறதில்ல, அதனால் நம்ம கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுக்குவோம். இப்போ புதன்கிழமை நம்ம ஒரு வடக்கு பார்த்து வீடு கட்டுறவங்க இந்த புதன்கிழமை என்னைக்கு கிரகப்பிரவேசம் பண்ணவே கூடாது, பூமி பூஜை போடக்கூடாது, நிலவுகால் வைக்கக்கூடாது. வச்சாங்கனாவே அன்னையிலிருந்து பணத்தரத்தனை முடிச்சிக்க அவங்களுக்கு. குழந்தைகள் பூராமே சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. குடும்பத்தில் சங்கடம் சச்சரவெல்லாம் வருதுன்னா இதனால தான் வரும். இந்த சூலத்துக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. இப்போ சொல்ல நீங்கள் பாருங்கள், ஒரு இடத்துக்கு போய் பார்த்துருவீங்கன்னா ஒரு இடம் போய் இப்படி பெண்டு திரும்புதுன்னா அந்த இடத்துல ஒரு மூணு கவட்டையாட்ட ஒரு கம்பி ஒன்று சூலாயத்தை ஒன்று நீட்டிட்டு நிற்கி. எதுக்குன்னா எவ்வளோ எதிரியாக இருந்தாலும் நீ வாடா நான் உன்னை குத்திரம் பாடுறேன் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அடையாளம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த சூலாயுதம் எதுக்குன்னா எத்தனை சக்தி என்மாலும் இங்கே வாங்க, வர்ற சக்தி நான் ஏற்றி குத்திரம் பாரு மூணு கவட்டையில் பார்வதியோட அந்த கத்தி போய் குத்துற மாதிரி தான், அதுக்கு தான் அது சூலாயுதம். அந்த சூலத்தை நம்ம இப்படியெல்லாம் யூஸ் பண்ணி பார்க்கணும். புதுசாக வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்க, பூமி பூஜை போடுறவங்க, நீங்கள் பாட்டுக்கு டோட்டலாக வாஸ்துனால அப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணுறது பொதுவான கருத்து தான். ஆனால் இதையும் நீங்கள் செயல்படுத்தணும். இப்போ வியாழக்கிழமை வியாழக்கிழமை அப்படின்னாவே நம்ம குரு பகவான் தான். அப்போ குரு பகவான் அப்படின்னாவே நம்ம தெற்கு பார்த்து தலைவாசல் இருக்கிற வீட்டு புதுசாக வீடு கட்டுறவங்க எக்காரணத்தை கொண்டும் வியாழக்கிழமையில் பூமி பூஜை போடாதீங்க, நிலவுகால் வைக்காதீங்க, ஒரு மே மோல்டு போடாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புது வீட்டுக்கு கிரக பிரவேசம் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கனாவே அது உங்களுக்கு பிரச்சனை தான், அதில் மாற்றமே இல்லை. இப்போ சுக்கிரன் மேற்கு பார்த்த வீட்டுக்கு இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தயவு செய்து நான் சொல்லக்கூடிய பூமி பூஜையாக இருக்கட்டும், கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், ஒரு வீட்டுடைய ராஜ நலவாக இருக்கட்டும், இதெல்லாம் வைக்காதீங்க. அப்போ soolam வந்து கிட்டத்தட்ட மறைமுக மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம். அதாவது எல்லாருமே இந்த சூலத்தை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, எல்லா பொருளும் எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ ஜோதிடத்தில் வேலை கொடுக்குறதுனா சனி தான் கொடுப்பாரா? ஒன்பது கிரகங்களும் வேலை கொடுக்கும், பன்னெண்டு பாவங்களும் எல் திருமணத்தையும் பண்ணி வைக்கும். எல்லா பாவம் திருமணத்தையும் பண்ணு, எல்லா பாவமும் எல்லா வேலையும் செய்யும். அப்போ என்னென்னா, ஒரு கிரகம் அப்படிங்கிறது தான் நின்ன நட்சத்திரத்தோடைய உபநட்சத்திரத்தை வாயிலாக தான் அது நல்லதோ கெட்டதோ செய்யுது. யாரும் தனிச்சு கெட்டவனோ நல்லவனோ கிடையாது. அவன் யார் யாரோட சேர்றானோ சேர்றப்ப அவன் நல்லவனோ கெட்டவனோ மாறிடுறான். அது மாதிரி இந்த சூலத்தை நீங்கள் தயவு செய்து இனிமேல் வந்து சூலத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா நம்ம எல்லா திதி யோகம் கரணம் இதில் இதுக்கே தான் கவனம் செலுத்துகிறோம். ஆனால் soolam அப்படிங்கிறது இன்றைக்கி எதை எடுத்தாலும் இன்றைக்கி வந்து ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பொண்ணு பிள்ளை இன்றைக்கி கூட்டிகிட்டு போகலாமா, உடனே வந்து இன்றைக்கி soolam வேண்டாம் அப்படிம்பாங்க. ஒரு பயணம் போகிறதுனா அது வேணாம்பாங்க. அப்போ அதுக்கு மட்டும்தான் பயன்படணும்னு நம்ம நினைக்கவே கூடாது. soolam உள்ள திசைகளில் நீங்கள் soolam உள்ள நாட்களில் புதுசாக வீடு கிரகப்பிரவேசம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூமி பூஜை, வீட்டுடைய மெயின் ராஜ நிலவுகால் வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு வீடு சம்மந்தப்பட்ட நல்ல விஷயத்துக்கு இந்த சூளை வர்ற திசைகள் நாட்டில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடு வந்து பாதியில் நிற்கிது. நான் பார்த்துருக்குறேங்க ஐயா. அதே மாதிரி வீடு வந்து எல்லாம் ரெடி பண்ணி பணம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க, வீட்டு வேலை நடக்காது. அப்படி நடந்தாலும் இப்போ ஒன்றும் இல்லை, மேற்கு சூளமாக்குது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. மேற்கு திசையாக இருக்கிற வீட்டில் soolam வந்துச்சுன்னா வேலையாள் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் தங்கமாக அந்த ஆளுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு வாரம் இருபத்தி மூணாயிரரூவா சம்பளம் வருது. இருபத்தி மூணாயிரரூவாய் இருபத்தி ஐயாயிரரூவா கொடுத்தா கூட அடுத்த நாள் வேலைக்கு வர மாட்டான். ஏன்னா சனினா வேலைக்காரர். அப்போ நம்ம இந்த soolam வரக்கூடியதை கொஞ்சம் வீட்டுக்கு கொஞ்சம் நீங்கள் நிறைய அப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ ஏதாச்சும் ஒரு வீடுக்கு இது யாராச்சும் கட்டிகிட்டு இருக்கிறீங்க, ஏன் காலதாமதம் ஆகுது அப்படிங்கிறப்ப நீங்கள் போய் அப்படியே நான் சொன்னதை கொஞ்சம் அப்படியே ரிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா இதனோட விளக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு புரியுங்க ஐயா. என்னை பொறுத்தளவுக்கு ரீசெண்டாக வாஸ்துப்படி எப்படி முன்ன பின்ன ப்ராப்ளங்கள் இருந்தாலுமே நிச்சயம் இந்த soolam இருக்கக்கூடிய திசைகள் வீடுகளை அதனை சார்ந்த கிழமைகளில் முடிஞ்ச அளவுக்கு செய்யாமல் இருந்தாவே ஜெயிக்கிறாங்க. இதுதாங்க ஐயா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் ரீசண்டான பதில். ஏன்னா வாஸ்துப்படி நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா அவர் ஐயா சொன்னது ஏன் வேலையை ஆரம்பித்து நிற்கிது, வேலை செஞ்சு கிரகப்பிரவேசம் பண்ண முடியாமல் இருக்குது அப்படின்னா இதுவும் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் காரணம் தாங்க ஐயா.
தெளிவான விடை. என்ன அகக்கண் திறந்தது அப்படிம்பாங்க இல்லையா? ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை சொன்ன அன்பு மகனுக்கு நன்றி. ஏன்னா இது பெரும்பான்மை பார்க்குறதில்ல. இதே வந்து வாஸ்து வீட்டுக்கு பார்க்க போகிறோமில்ல, போகக்கூடிய நாளும் அதே soolam இருக்கிற நாள் அந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டில் வந்து என்னென்ன குறிப்பிட்ட விஷயங்கள் பூராமே இருக்கும் அந்த வீட்டில். அதாவது கிழக்கு வாசல் வீடு அப்படின்னா வாஸ்து பார்க்க போனாலும் அது இருக்கும். இது ஒரு விஷயம். ஏன்னா அது வந்து நிறைய இப்போ இந்த இப்போ சொன்ன என் மகன் சொன்ன விஷயம், பாதியில் நிற்கிறது, மேற்கூரை இருக்கிறது, பெயிண்ட் அடிக்காமல் நிற்கிறது, எல்லாம் அடிக்கிறது, ஏதாவது கதவுனாலும் வைக்காமல் பூஜை பண்ணுறது, வீடு எல்லாமே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். soolam அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக சொன்ன என் மகனுக்கு நன்றி கூறி ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு நிகழ்ச்சியை நான் முடிச்சுக்கிறேன். பொதுவாக வந்து பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து ரெண்டாம் இடத்தில் நிற்க தங்கநல் வீடு கட்டி சகல பாக்கியம் சேர்ப்பான். பன்னெண்டு குடையன் ரெண்டில் இருந்தால் பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து ரெண்டாம் இடத்தில் நிற்க நல்லா வீடு கட்டுவானா அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறான். குடும்பத்துக்காக பண்ணக்கூடிய விஷயம். அப்போ இது வந்து ஜோதிடர். அப்போ பன்னெண்டு தான் பணம் வரந்து வெளியே போகக்கூடிய, பன்னெண்டுலேருந்து ரெண்டுக்கு வருது. அப்போ பன்னெண்டுங்கிறதான் பணத்தை கொடுக்கக்கூடிய இடம், பன்னெண்டு தான் புதையல், பன்னெண்டு தான் பெரும் பணம் அப்படிங்கிற விஷயம். அப்போ வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது, எட்டுங்கிறது வந்து இன்சூரன்ஸு, அது பிக்சட் போடுறது, இதெல்லாமே வந்து எட்டாம் இடத்துல போய் லாக் ஆகி எடுக்காது, எடுக்க முடியாத பணங்கள். இது வந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பன்னெண்டு பன்னெண்டாம் இடம். அப்போ பன்னெண்டு அந்த பன்னெண்டு கூடையவன் தான் எல்லா விஷயத்தையும் கொடுக்குறான். ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த ஆவிகள், இது நடமாட்டங்கள், இதெல்லாம் வந்து ஒருத்தன் வந்து ஜெயிக்க முடியாதவன் வந்து பன்னெண்டு கூடிய கிரகத்தையோ பன்னெண்டில் இருக்கிற மாந்தி இருக்கிற நேரத்துலையோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கூடிய வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி போட்டு நான் வந்து ஏன்னா நேரம் ஆகிடுது, நானும் கொஞ்சம் சொந்த வேலை காரணமாக செல்ல வேண்டியிருக்கிறதுனால ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு கொடுத்த என்னுடைய மகனுக்கும் நன்றி கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.